பேரணாம்பட்டு டவுன் எம்ஜிஆர் நகரில் அரசு உயர்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐம்பத்தி ஏழு பேர் தேர்வு எழுதினர். இதில் முப்பத்தி மூன்று பேர் தேர்ச்சி பெற்றனர். இப்பள்ளியில் படித்த மாணவி வைஷ்ணவி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு அறிவியல் பாடத்திற்கு செய்முறை தேர்வு எழுதியிருந்தார். இதற்கு நூறு மதிப்பெண்களுக்கு இருபத்தைந்து மதிப்பெண்கள் என பள்ளி சார்பில் போடப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் எழுத்துத் தேர்வில் இவர் எழுபத்தைந்து மதிப்பெண்களுக்கு இருபத்தி ஒன்று மதிப்பெண்கள் பெற்றிருந்தார். இந்த நிலையில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. அதில் அறிவியல் பாடத்தில் செய்முறை தேர்வு எழுதிய இவர் தேர்வு எழுதவில்லை என வருகை பதிவேட்டில் ஆப்சென்ட் போடப்பட்டுள்ளது. இதனால் மாணவி வைஷ்ணவி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை என கூறப்படுகிறது. ஆனால் பல மாதங்களாக பள்ளி பக்கமே வராமல் பொதுத் தேர்வு கூட எழுதாத தருண் என்ற மாணவர் செய்முறை தேர்வு எழுதியதாகவும் இவருக்கு இருபத்தைந்து மதிப்பெண்கள் வழங்கப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. இதனை அறிந்த மாணவி வைஷ்ணவி அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக மாணவி அவரது பெற்றோர் பள்ளி தலைமை ஆசிரியர் வெங்கடேசனிடம் முறையிட்டு நியாயம் கேட்டனர். அதற்கு தலைமை ஆசிரியர் கூறுகையில், மாணவி வைஷ்ணவி செய்முறை தேர்வு எழுதியிருந்தார். அவர் தேர்வு எழுதிய பதிவுகள் பள்ளியில் உள்ளன. கம்ப்யூட்டரில் பதிவேற்றம் செய்யும் போது தவறுதலாக மாணவி வைஷ்ணவி பெற்ற செய்முறை தேர்வின் மதிப்பெண்கள் மாணவன் தருண் பெயரில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து Vellore மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி மணிமொழியின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதுபோன்று தவறுதலான பதிவேற்றங்கள் Vellore மாவட்டத்தில் மேலும் ஐந்து பள்ளிகளில் நடந்துள்ளது தெரிய வந்துள்ளது என தெரிவித்தார்.